Hi guys, welcome back to my channel Kavya WiFi. இப்போ தான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோட பேர் காவ்யா. மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உணவு, நம்ம வாழ்க்கையில் உணவு அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த உணவில் கலப்படம் இருந்தால் அண்ட் எந்தெந்த உணவுகளில் கலப்படம் இருக்குது அப்படின்றதும் அண்ட் அந்த கலப்படத்தை எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்றதும் தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள. பால் அப்படின்றது நம்ம டெய்லி எடுத்துக்கிற ஒரு விஷயம். நம்ம குழந்தைகளுக்கும் அதை தரும். அண்ட் அந்த பாலில் கலப்படம் இருந்ததுன்னா என்ன பண்ணுறது? அண்ட் அதில் என்னென்ன கலப்படம் இருக்கும்னா, பாலில் தண்ணி கலப்பாங்க, ஏன்னா அதோட குவான்டிட்டியை அதிகமாக காட்டுறதுக்காக. அண்ட் டிடர்ஜென்ட்ஸ் கலப்பாங்க, ஏன்னா அதோட கலரை நல்லா காட்டணுன்றதுக்காக. பாலில் எப்படி தண்ணி கலந்துருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுனா, ஒரு சாய்வான சர்ஃபேஸில் 1 ட்ராப் பாலை விடுங்க. அண்ட் அது கீழே வரும்போது ஃபாஸ்ட்டாக வரும். அண்ட் அது ஒரு டல் ஒயிட் கலரில் இருக்கும். அப்படி இந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டிஸும் அந்த பாலுக்கு இருந்துச்சுன்னா அது ஒரு தண்ணீர் கலந்த பால் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அண்ட் அதில் எப்படி டிட்டர்ஜென்ட் கலந்துருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுனா, ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க அண்ட் அதில் தண்ணி கலந்துக்கோங்க. ஈக்குவல் அமௌண்ட் ஒரு டம்ளர் தண்ணி கலந்துட்டு அதை நல்லா ஷேக் பண்ணுங்க. நம்ம ஷேக் பண்ணும்போது அந்த பாலில் நுரை வந்துச்சுன்னா அந்த பாலில் டிட்டர்ஜென்ட் கலந்துருக்காங்க அப்படின்றத நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். நெய், எல்லா வீட்லேயும் நெய் அப்படின்ற விஷயம் நிறையவே யூஸ் பண்ணுவாங்க. ஃபெஸ்டிவல்னு வந்துட்டாலே ஸ்வீட் செய்யும்போது நிறைய நெய் போடு, அப்போ தான் ஸ்வீட் அண்ட் அரோமா நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் அந்த நெய்யில் கலப்படமும் நிறைய தான் இருக்குது. நெய்யில் ஆயில், டால்டா, பாம் ஆயில் போன்ற விஷயங்களை கலக்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் நெய்யோட குவான்டிட்டி அதிகமாக தெரியும் அப்படின்னு. நம்ம நெய்யில் கலப்படம் இருக்கா இல்லையா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, டிஞ்சர் அயோடின். நம்மளோட நெய்யில் டிஞ்சர் அயோடின் போட்டு பாருங்க. அண்ட் அந்த நெய் வந்து டார்க் ப்ளூ கலர்ல மாறுச்சு அப்படின்னா அந்த நெய்யில் கலப்படம் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்படி அது நிறம் மாறாம அதே நிறத்துல இருந்ததுன்னா அது நல்ல நெய் அப்படின்னு அர்த்தம். Number 3, coconut oil. Coconut ஆயிலில் கலப்படம் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. கோகோனட் ஆயிலை ஒரு 1 hour ஃப்ரிட்ஜில் வச்சு பாருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் அது கெட்டியாக இருந்துச்சுன்னா அந்த நெய்யில் கலப்படம் இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்படி அது பாதி கெட்டியாக இருந்து பாதி மிதந்தது அப்படின்னா அதில் கலப்படம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். நம்பர் 4, டீ தூள். டீ அப்படின்றது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஏன் எனக்கே டீ அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச டீ தூளில் கலப்படம் நிறையவே இருக்குது. டீ தூளில் சாயம் மற்றும் அயன் டஸ்ட் கலப்பாங்க.
டீ ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தெரியணும், டீ தூள் ரொம்ப நல்லா தெரியணுன்றதுக்காக அதில் ஃபுட் கலரிங் ஆட் பண்ணுவாங்க. அண்ட் டீ தூளோட குவான்டிட்டி நிறைய தெரியணுன்றதுக்காக அதில் அயன் டஸ்ட் ஆட் பண்ணுவாங்க. இது ரெண்டுத்தையும் கண்டுபிடிக்கிறது அவ்வளோ பெரிய விஷயம் கிடையாது, ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். கொஞ்சம் டீ தூளை ஃபில்டர் பேப்பர் மேலே போட்டு அந்த ஃபில்டர் பேப்பரை லைட்டாக நனைச்சு எடுத்தோம்னா அந்த ஃபில்டர் பேப்பரோட கலர் ஒரு டார்க் ப்ரௌனாக மாறுச்சு அப்படின்னா உங்கள் டீ தூளில் சாயம் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்படி அது கலர் மாறல அப்படின்னா நோ ப்ராப்ளம், உங்கள் டீ தூள் நல்ல ஃப்ரெஷ்ஷான டீ தூள் அப்படின்னு அர்த்தம். அண்ட் அயன் டஸ்ட் இருக்கிறது கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. நம்மளுக்கு ஒரு மேக்னெட் இருந்தால் போதும். கொஞ்சம் ட்ரையான டீ தூள் மேலே மேக்னெட்டை காமிச்சிங்க அப்படின்னா அதில் இருக்க அயன் டஸ்ட்லாம் தானாகவே வெளில வந்துடும். Number 5, salt. Salt அப்படின்றது நம்ம வாழ்க்கையில் ஒரு பங்காகவே வந்து இருந்திருக்கு. அண்ட் நம்ம தேடி பார்த்து கரெக்டாக அயோடனைஸ் சால்ட் தான் வாங்குவோம். அப்படி நம்ம வாங்கின சால்ட் அயோடனைஸ் சால்ட் ஆ இல்லையா அப்படின்றத எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, ஒரு பொட்டேட்டோவை ஆஃபாக கட் பண்ணிட்டு கட் பண்ண பொட்டேட்டோ மேலே சால்ட் போட்டுட்டு அது மேலே கொஞ்சம் லெமன் ஜூஸ் போட்டிங்க அப்படின்னா அந்த மிக்ஸ்டர் ப்ளூ கலராக மாறும். அப்படி அந்த மிக்ஸ்டர் ப்ளூ கலராக மாறுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கியிருக்கிறது iodise salt. Number 6, chilli powder. Chilli பவுடரை நிறைய பேர் வாங்கணுன்றதுக்காக, சில்லி பவுடர் இன்னும் நல்லா பிரைட்டாக தெரியணுன்றதுக்காக சில்லி பவுடரில் ஃபுட் கலரிங் அதிகமாகவே ஆட் பண்ணுறாங்க. நம்ம சில்லி பவுடரில் ஃபுட் கலரிங் அல்ல கலப்படம் இருக்கா இல்லையான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, ஒரு கிளாஸ் வாட்டரில் நம்ம சில்லி பவுடரை போடுங்க. சில்லி பவுடர் போடும்போது அது கொஞ்ச நேரம் மிதந்துட்டு அதுக்கப்புறம் டிசால்வ் ஆச்சு அப்படின்னா அண்ட் அந்த சில்லி பவுடரில் கலப்படம் இருக்குது அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். Number 7, saffron. சாஃப்ரானுக்கு பதிலாக மோஸ்ட் ஆஃப் the பிளேசஸில் மக்காச்சோளத்தோட நாரை ரெட் கலரில் ஃபுட் கலரிங் பண்ணி அதை சாஃப்ரான் அப்படின்னு சொல்லி விற்கிறாங்க. அண்ட் அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, சாஃப்ரானை நம்ம தண்ணியில் போட்டோம் அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக டிசால்வ் ஆகும். டிசால்வ் ஆகி அது வந்து ஃபுல்லாகவே வந்து டிசால்வ் ஆகிடும். பட் ஃபேக்கான சாஃப்ரான், அதாவது மக்காச்சோளத்தோட நார் வந்துட்டு தண்ணியில் போடும்போது டிசால்வ் ஆகாது, மேலேயே மிதக்கும். அண்ட் அதோட கலர் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வரதை நம்மளால் பார்க்க முடியும். வீடியோ அவ்வளோதான். வேற எந்தெந்த பொருளில் கலப்படம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த பொருளோட பேரை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அந்த பொருளில் இருக்க கலப்படத்தை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நான் பார்ட் 2ல் சொல்கிறேன். ஸோ இன்னைக்கான வீடியோ அவ்வளோதான். Meet in the next video. And this bye bye from Kavya. Bye.